Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். கோடி ரோட்ஸ் the ராக்கு கிட்ட தன்னுடைய சோலை கொடுக்குறாரா இல்லையா அப்படிங்கிறது ஒரு மிஸ்ட்ரியான ஒரு விஷயமாவே இருக்குது. அது ஒரு புறம் இருக்க, இன்னைக்கு கோடி ரோட்ஸ் the rock பேசின விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். நிறைய பேருக்கு காரெல்லாம் கிஃப்ட் கொடுத்தாரு. அவர் என்ன பேசினாரு டீட்டெயிலாக தமிழில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முதல் முதலாக சேனலுக்கு வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் புற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. சரி, வாய்ஸ் கொஞ்சம் எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்கும். நான் டியூட்டிக்கு வந்துட்டேன். ஸோ இருந்தாலும் ஸ்கிரிப்டெல்லாம் எழுதிட்டேன். ஸோ உங்களுக்கு வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனி ரூமில் வந்து பேசுகிறேன். கொஞ்சம் எக்கோ அடிக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மைக்கேல் கோல் சொல்கிறாரு, நீங்கள் வந்து யூனிவர்சல் சாம்பியனாக அந்த மக்கள் முன்னாடி இருக்கிறீங்க. நாளைக்கு இன்னும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குமா, அதுக்கப்புறமா உங்களுடைய முடிவு என்ன அப்படிங்கிறது இங்கே இருக்கிற மக்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் ஒரு நல்ல சாம்பியன், இந்த டொராண்டோ சிட்டியில் இருக்கிற பல பேர் உங்களை நேசிக்கிறாங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அண்ட் இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு, the rock வந்து உங்களுக்காக பேக் ஸ்டேஜில் பண்ண விஷயங்களை பார்த்து ஈவன் நான் இப்போ பேசுகிற எனக்கே பொறாமையாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு the rock வந்து உங்களை ஒரு பெரிய ஆளாக கருதுறாரு. இந்த ஆஃபர் தனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரெஸ்லர்ஸ் உண்மையிலேயே வருத்தப்படுறாங்க. ஸோ அந்த வருத்தத்தை உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா உங்களை தப்பாக பேசுகிற மாதிரிலாம் பேசியிருக்கிறாங்க. அதையும் நாங்கள் பார்த்தோம். உண்மையை சொல்லணும்னா நிறைய பேருக்கு ராக் அவங்கக்கிட்ட ஆஃபர் பேசலையே அப்படிங்கிற வருத்தம் இருக்க தான் செய்யுது. சரி, மக்களோட சாம்பியனாக நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு கேட்கும்போது கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த சிட்டி ரொம்ப அழகாக இருக்குது, இங்கே இருக்கிற மக்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே நான் வந்து ஒரு நல்ல சாம்பியனாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. ஆக்சுவலி அவர் கேட்ட கேள்வி வேற, கோடி ரோட்ஸ் ஆன்சர் பண்ணது வேற. அதுக்கு மைக்கேல் கோல் சொல்கிறாரு, கோடி நீங்கள் வந்து மழுப்புறீங்க அப்படின்னு ஒத்த வார்த்தையில் சொல்லிட்டாரு. கோடி ரோட்ஸை பார்த்தே சொல்லிட்டாரு, கோடி நீங்கள் மழுப்புறீங்க, நான் கேட்டது ராக்குடைய ஆஃபரை பற்றியும் நீங்கள் அதை என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தான் கேட்டேன், ஆனால் நீங்கள் அதை மழுப்புறீங்க. இதுலேருந்தே தெரியுது எந்த ஒரு நபருக்கும் பொண்ணும் பொருளும் கொடுத்தா மயங்க தான் செய்வான் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஓப்பனாகவே சொல்லிட்டாருங்க. கொஞ்ச நேரத்தில் கோடி ரோட்ஸோட முகம் அப்படியே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிருச்சு. ராக்குடைய ஆஃபரை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணுவார் தெரியுமா? எங்ககிட்ட சொல்கிறாரு ராக், அதாவது ராக் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்காராம், ஒருவேளை நீங்கள் ராக்குடைய ஆஃபரை அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு சிட்டிலையும் டபிள்யூடபிள்யூ ரா நடக்குது, ஸ்மாக்டவுன் நடக்குது, உங்கள் போஸ்டர் தான் அடிப்பாராம். நீங்கள் நினச்சா ராக்கு வரலாம், ஸ்மாக்டவுனுக்கு வரலாம், நீங்கள் நினைக்கும் போது மட்டும் வந்தால் போதும், நீங்கள் நினைக்கலன்னா ஷோக்கே வர வேண்டாம். கிட்டத்தட்ட ஃப்யூச்சர் ஆஃப் the W W E அப்படிங்கிற மாதிரி உங்களை காட்ட மாட்டாங்களாம், டபிள்யூடபிள்யூ முதலாளி அப்படிங்கிற மாதிரி காட்டுவாங்களாம். ட்ரிபிள் ஹெச்சே உங்களுக்கு கீழே தான் வேலை செய்கிற மாதிரி பண்ணுவார். ஈவன் இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே உங்களை வெறுத்தாலும் ராக் உங்களை வெறுக்க மாட்டார். இதுக்கும் மேலே உங்களுக்கு தனி பில்டிங், உங்கள் குழந்தைகள் நல்லாயிருக்கும், உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும், நீங்கள் ஹைலாண்டில் ரெஸ்ட் எடுக்கலாம், நீங்கள் இந்த சாம்பியன்ஷிப்பை நினைத்த போதெல்லாம் டிஃபெண்ட் பண்ணலாம், நினைக்காத போதெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். மற்றும் இந்த ரஸ்லிங் இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு மிகப்பெரிய ஜாம்பவன் ஆகலாம் ராக்கை தான் கையில் வச்சுக்கிட்டா. the rock எங்ககிட்ட இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். இதை ரா இதை கோடி ரோட்ஸுக்கு ஒரு சின்ன கிஃப்டாக கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட்டை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாரு. நானும் என்னவா இருக்கும் மேக்ஸிமம் நினச்சேன், கார் தான் நினச்சேன். எஸ், அதே மாதிரி தான் சூப்பரான ஒரு ரெட் கலர் காரை பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்காக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. ஐயையோ ராக்கு ராக்கு, எங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து எங்களில் ஒருத்தருக்கு நீ இந்த ஆஃபரை கொடுக்க மாட்டியா? பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப பொறாமையாக இருக்குது. பேக் ஸ்டேஜில் பார்த்தா விதவிதமான சாப்பாடு ஆட்டு கொடுத்து எடுத்து என்ஜாய் பண்ணுறாரு. இங்கே பார்த்தா கோடி ரோட்ஸோடைய லோகோ போட்டால் ஒரு காரு. ஆத்தாடி ஆத்தா ஆத்தா. ஒருவேளை கோடி ரோட்ஸ் இந்த ஆஃபரை நாளைக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாருன்னா அந்த ஆஃபரை எந்த ரெஸ்லர் ஏற்றுக்கிறாரோ அவருக்கு இதெல்லாம் கிடைக்கும். பட் ஆனால் கோடி ரோட்ஸ் அக்செப்ட் பண்ணுறாரா இல்லையாங்கிறது நாளைக்கு தான் பார்க்க முடியும். காரை பார்க்கறதுக்கு உண்மையிலேயே பங்கமாக இருக்குது. அமெரிக்கன் நைட்மேருடைய லோகோ போட்டு ஸ்டிக்கர் போட்டு பங்கமாக இருக்குது. கோடி ரோட்ஸ் இதை பார்த்தா அந்த கார் கிட்ட போகிறாரு. ஃபேஸ் கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரிலாம் காட்டலை. ஸோ அப்புறம் நம்ம கண்டுபிடிச்சிருவோம்ல கோடி ரோட்ஸ் அக்செப்ட் பண்ணிப்பாரோ அப்படின்னு, அதனால் அப்படி காட்டலை. பட் ஆனால் கொஞ்சம் ஒரு புன்னகை இருக்க தான் செய்யுது. the rock பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் பேக் ஸ்டேஜில் கார்லேருந்து இறங்குறாரு. காரில் இறங்கும்போது கோடி ரோட்ஸும் இங்கே இருக்கிற கார்கிட்ட வந்துட்டார். ஸோ ஆக்சுவலி அவர் வந்துடுறது ஒரு ஜீப் மாதிரியான கார் தானே நம்ம ராக் வர்றது. ஸோ இப்போது அவர் வந்து சொல்கிறாரு, வா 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 மக்களே, உங்களுடைய people champion the Rock the final boss arrive in Canada. நான் டொராண்டோ சிட்டிக்கு வந்துட்டேன், அதுவும் என்னுடைய பர்சனல் ப்ரைவேட் ஜெட்டுன்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ஜெட்டை காட்டுறாரு. பக்கத்துலேயே கார் இருக்கான். ப்ரைவேட் ஜெட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த காரை வச்சுக்கு வரான். எங்கே எங்கே இறங்கணுமோ அங்கங்கே இறங்கி தான் காரையும் ஓட்டுவாராம். அவர் சொல்கிறாரு, இப்படிப்பட்ட ஒரு ஃபைனல் பாஸை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, நான் இந்த அரங்கத்துக்கு வந்துட்டேன். கோடி நான் ஒரு கார் தந்தேனே, அது கிட்டத்தட்ட ரொம்ப விலை மதிப்பற்றது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் ஒரு zero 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 point கூட கிடையாது. நான் இந்த காரை வந்து உனக்கு சும்மா தான் கொடுத்தேன், இது ஒரு பெரிய கிஃப்டெல்லாம் கிடையாது, இது கிஃப்டே கிடையாது, இது சும்மா கொடுத்தேன் அப்படின்னு நினச்சிக்க. ஆனால் உனக்கு தெரியும் இது உனக்கு ரொம்ப பெரிய கிஃப்ட், இது உன் கனவுலையே உன்னுடைய பல வருடங்கள் சம்பளத்தை சேர்த்து தான் இந்த காரை வாங்க முடியும்னு. ஸோ அப்படிப்பட்ட காரை நான் உனக்கு தந்திருக்கிறேன்னா ஃபைனல் பாஸை பற்றி உனக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். நீ ஒரு வேளை நாளைக்கு உன் முடிவை தப்பாக எடுத்துக்காத, நீ கண்டிப்பாக என்னுடைய ஆஃபரை ஏற்றுக்க, உன் சோலை எனக்கிட்ட தந்துரு, உன் சோலை உன்கிட்ட தந்ததுக்கப்புறமா நீ என்னுடைய சாம்பியனாக இருப்ப. எங்கே பார்த்தாலும் நீ எந்த போஸ்டரில் இருந்தாலும் உனக்கு பின்னாடி நான் இருப்பேன், உன் முன்னாடி நான் இருக்க மாட்டேன், உன் பின்னாடி தான் இருப்பேன், பீப்புள் சாம்பியனாக இருப்பேன். ஒருவேளை எலிமினேஷன் சாம்பரில் ஒருத்தன் வின் பண்ணி உன்னை தோக்கடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணால் கூட நான் அதை விட மாட்டேன். ஏன்னா நீ என்னுடைய சாம்பியன், கார்ப்பரேட் சாம்பியன், தி ராக்கோட சாம்பியன். கண்டிப்பாக உன் பக்கத்தில் நான் இருப்பேன், நீ என் பக்கத்தில் இருக்கணும். உன் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுப்பேன், ஆ நான் அப்புறம் சொல்லி ஆகணும், இந்த கார் நல்லா இருக்குல்ல, அதில் ஏன் லோகோ தான் இருந்தது, நான் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸோட லோகோ தான் இருக்கணும்னு சொல்லிட்டு கார் முழுக்க கோடி ரோட்ஸ் அமெரிக்கன் நைட்மேர் லோகோலாம் போட்டு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கிறேன். பார்க்குது எப்படி இருக்குது இந்த காரை நான் ஒன் டைம் டூ டைம் தான் யூஸ் பண்ணிக்கிறேன், மற்றபடி இது ஒரு புது கார் தான், புது கார் தான் நான் உனக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆக்சுவலி இது வந்து ராக்கோட காராம், அவர் வச்சிருந்த காரை கோடி ரோட்ஸுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. ஆமாம், பேர் யார் பேரில் இருக்குது, அப்புறம் திருட்டு கேஸில் போட்டுருவாங்களே. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது உங்கள் அப்பாவும் நினைப்பார். நீ தப்பாக நினைக்கல, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் உங்கள் அப்பா கிட்ட பேசினேன், நான் கனவுல பேசினேன், நான் சொப்பனத்தில் பேசினேன்னா தெரில, ஆனால் உங்கள் அப்பா கிட்ட பேசினேன், இந்த மாதிரி கோடி ரோட்ஸுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே என் மகன் கண்டிப்பாக அதை ஏற்றுக்குவான், கோடி ரோட்ஸ் ஒரு நல்லவன், டஸ்டியர் சொன்னார், இந்த ஆஃபரை நீ கண்டிப்பாக ஏற்றுக்குவே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது, நீ அந்த ஆஃபரை ஏற்றுக்குவேன்னு. இந்த ஆஃபர் நான் உனக்காக மட்டும் சொல்லலை, உன்னுடைய ஃப்யூச்சருக்காக சொல்கிறேன். உனக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த ரெஸ்லிங் கம்பெனி விட்டு போனவன். ஆனால் உண்மையில சொல்லணும்னா அந்த டைமே ஒரு சோல் என்கிட்ட வந்துட்டு நீ இவ்வளோ பெரிய பாப்புலராக இருக்க, இப்போ உன் கையில் இந்த சாம்பியன்ஷிப் இருக்குன்னா நான் போன வருஷம் விட்டு கொடுத்தது தான். நான் ஒரு வேளை ரோமன் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதை சொல்லலை, இன்டெரக்டாக உங்களுக்கு இப்போ புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ரோமன் ரெயின்ஸ் வர்சஸ் ராக் நடக்க வேண்டியது, நான் வந்து விட்டு கொடுத்தனால தான் நீ வந்து ரோமன் ரெயின்ஸ் கூட மோதின, அப்புறம் இந்த டைட்டில் வின் பண்ண. ஸோ அதனால் இந்த சாம்பியன்ஷிப் என்னோட சாம்பியன்ஷிப், நான் உனக்கு சாம்பியன்ஷிப்பை தந்திருக்கிறேன், நீ என்னுடைய சாம்பியனாக இருக்கிறத பாரு, மற்றபடி வேறு யாரும் இப்போ பேக் ஸ்டேஜில் நிறைய பேர் பேசுனாங்கன்னு சொன்னேன், அதெல்லாம் நீ கண்டுக்காத, அவங்க பொறாமையில் பேசுகிறாங்க, தான் கிட்ட பேசலைன்னு. உண்மையை சொல்லணும்னா அவங்ககிட்ட இருக்கிற சோல் வந்து விலை மதிப்பே இல்லாதது. ஆனால் ஓ சோல் இருக்குதே அது எந்த அளவுக்கு விலை மதிப்பற்றது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் பின்னாடி இந்த கோடி ரோட்ஸ் இடுப்பில் ஒரு பெல்ட் மாதிரி ஒன்று கெட்டு வரல, அப்படிப்பட்ட ஒரு பெல்ட்டை காட்டுறாரு. அதில் கோடி ரோட்ஸோடைய சோல் அப்படின்னு எழுதியிருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்குது. ஸோ அது ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர் டபிள்யூ டூ போனார்ல, அதுக்கப்புறமா இருந்து அந்த ராக்கு வந்து அந்த சோல் வந்து ராக்குக்கு சொந்தம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. பட் ஆனால் அந்த மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்குது. உன்னுடைய முடிவு நாளைக்கு டொராண்டா சிட்டியில் இருக்கிற மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணணும். அண்ட் கோடி, நீ என்னுடைய ஆஃபரை ஏற்றுக்கிட்டேன்னா நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நீ என்னோட சாம்பியனாக இருப்ப, அதனால் உனக்கு எப்போவுமே தோல்வி கிடையாது, நிரந்தர சாம்பியன். அண்ட் மைக்கேல் கோல் சொன்னதை நான் கேட்டேன், அது எல்லாமே நிஜம்தான். நீ என் ஆஃபரை ஏற்றுக்கிட்டேன்னா டிகேஓ குரூப்ஸ் இந்த டபிள்யூபிள்யூ என் கிட்ட தந்துட்டாங்க, முழுக்க முழுக்க டபிள்யூபிள்யூ கண்ட்ரோல் இவன் கிட்ட இருக்குது, நான் என் கிட்ட இருக்கிற கண்ட்ரோலை உன் கிட்ட கொடுத்துருவேன், நீ நினச்ச நேரம் என்ன வேணால் பண்ணலாம், யாது வேணாலும் பண்ணலாம், ஆனால் அதுக்கு ஒன் ஒரே ஒரு விஷயந்தான், உன் சோலை என்கிட்ட தந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ கோடி ரோட்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிக்கிறார். ரொம்ப யோசிக்காத, நாளைக்கு இங்கே இருக்கிற மக்கள் மத்தியில் ஒரே ஒரு விஷயந்தான் அது தெரியணும், அதுதான் is the man but the Rock is cooking. அந்த வார்த்தை மட்டும்தான் கேட்கணும், நீ ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ நாளைக்கு ராக்கோடைய ஆஃபரை கோடி ரோட்ஸ் ஏற்றுக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ கோடி ரோட்ஸ் நாளைக்கு ராக்கோடைய ஆஃபரை ஏற்றுக்குவாரா மாட்டாரா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பண்ணிக்கோங்க. I am sorry guys, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு போட்டிருந்தது அந்த இதில், நான் ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு தப்பாக சொல்லிட்டேன், சரிங்களா? அண்ட் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ராக்குடைய ஆஃபரை ஏற்றுக்குவாரா மாட்டாரா அப்படிங்கிறத நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு ராக் ஆஃபர் சொன்னார்னா கண்டிப்பாக ஏற்றுக்குவீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். என்னுடைய சுச்சுவேஷன் ரொம்ப மோசம். ஒருவேளை ராக் இந்த மாதிரி என்கிட்ட ஒரு ஆஃபர் சொல்லியிருந்தாருன்னா ஐயா சாமி உன் கூட வந்துடுவேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போயிடுவேன். மறக்காமல் நீங்களும் உங்களுடைய க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.